அனைவருக்கும் வணக்கம். SBO School of Business Organisation இந்த நிறுவனம் கடந்த 2019இலிருந்து அடியெடுத்து digital marketing என்ற ஒரு புதிய பரிணாமத்தில் திருவண்ணாமலையில் இயங்கி வரக்கூடிய பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் அனைவருக்கும் நம்பிக்கையான நிறுவனமாக என்றும் செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளுடன் இந்த டிஜிட்டல் உலகத்தில் பரிணாம வளர்ச்சியை எட்டி கொண்டிருக்கிறது. அதனுடைய நிறுவன வேலையாட்களாக, பணியாளர்களாக என்னை போன்ற பலர் என்றும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய நம்பிக்கைகளை மெய்யாக்கக்கூடிய பணியில் சங்கர் சார் அவர்களும் மற்ற இதர பணியாளர்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.